சின்னத்திலே இந்த முறை மாற்றத்திற்காக, ஆட்சி மாற்றத்திற்காக அல்ல, அரசியல் மாற்றம். இந்த ஆண்டு காலமாக புரையோடி கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை ஆட்சியிலிருந்து மட்டுமல்ல அரசியல்
கொஞ்சம் இன்டர்நெட் மட்டும் மக்கர் பண்ணுதுங்க, என்ன பண்றது? ஒரு தெருமுனை கூட்டம் தான். ஆனால் பாருங்க எவ்வளவு கூட்டம். அந்த கூட்டத்தில் எப்படி அண்ணாமலை அவர்கள் அலை மோதிக்கிட்டு வருகின்ற கூட்டத்தில் எப்படி சிக்கியிருக்காரு பாருங்க. கொஞ்சம் தூக்குறோம் பாருங்க. பாருங்க, ஒரு தெருமுனை கூட்டம் தான் இருந்தாலும் காலையிலே இறங்கிட்டார் பிரச்சாரத்துக்கு. அவர் தொகுதி தான் இருந்தாலும் சால்வை போகிறதுக்காக முண்டி அடிக்கிறாங்க. காவல்துறையினர் கிடையாது. இருந்தாலும் ஒரு ஒழுக்கம் இருக்குது. நம்ம தலைவன் நம்மளை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறான், யாரும் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல இருக்காரு இல்லைங்களா, இந்த இடம் இது பிரச்சார கூட்டம் இல்லைங்க. வண்டியில் வேற இடத்துக்கு போகிறாரு. போகிற இடத்துல வந்து போடா டேயா, ஒருவேளை அண்ணாமலை சொல்லுவாரோ, இருந்தாலும் இருக்கும். இந்த கூட்டத்திலேருந்து அவர் தப்பிச்சு வர்றது பெரிய விஷயம்னு தெரியலாம். ஆனால் மக்கள் பொறுப்புடன் நடந்துக்கிறாங்க. நம்ம தலைவரை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றது அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. எல்லாரும் கை கொடுக்குறாங்க பாருங்க, எவ்வளோ நாகரிகமாக. ஒரு திரைப்படத்தில் வருகின்ற ஒரு ஹீரோவாக இருந்தால் நசுக்கி எடுத்துகிட்டு இருப்பாங்க. பரவாயில்ல, கொங்கு மக்கள் மரியாதையானவங்க தான் சொல்லுவாங்க. இந்த விதத்தில் அவங்க அண்ணாமலைக்கு ஒத்துழைப்பு நல்லாவே கொடுக்குறாங்க. சுற்றி காவல்துறையே இல்லை, அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக இருக்கிறாங்க. நல்ல கூட்டம். இது மட்டும் கிடையாதுங்க, திருப்பி கேமராவை காட்டுவாங்க, நீங்கள் பாருங்கள், வழி நெடுக்கவே இருப்பாங்க. திரும்பி அந்த வண்டியில் ஏறி அவர் வேறு இடத்துல போய் தான் பிரச்சாரம் பண்ணுவாருங்க. கொஞ்சம் இன்டர்நெட் ப்ராப்ளமாக இருக்குதுங்க நம்ம பக்கத்தில், அதனால் கொஞ்சம் நின்று வரும் பாருங்க. அங்கே இருக்கின்றவர்கள் வந்து அறிவிப்பு வெளியிடுறாங்க, இந்த இடத்துல பிரச்சாரம் இல்லைங்க, நீங்கள் எல்லாம் குவிந்திருக்கிறீங்க, அண்ணாமலையை பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்க, அதனால் அவர் நின்று உங்களுடைய வரவேற்பை ஏற்றுக்கிட்டு வெளியே போகிறாருங்க, கொஞ்சம் வழி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே அண்ணாமலைக்கு வாக்களிக்க வேணும், அவர் ஒரு சாதாரண தலைவர், ஒரு விவசாயி மகன், அவருக்கு வாக்களிங்க அப்படின்னு கேட்டுருக்கிறாங்க. மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கே இடத்துலாம் வாக்கு சேகரிப்பது இயல்பு தான். அவங்க கொடுக்கின்ற வரவேற்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் நின்று வருங்க. காரணம் இன்டர்நெட்டு, அதுவும் இல்லாமல் வெயில் வேற ரொம்ப அதிகமாக இருக்குதா, அதனால் எல்லாமே ஸ்ட்ரக் ஆகும். அதனால தான் ஏறிட்டாரு, கிளம்ப போகிறாரு. வழி நடுக்கவே பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் தான். அப்போ கூட வந்து வழி விடுற மாதிரி தெரியல. அவங்க பாட்டுக்குன்னு வண்டியை முற்றுகையிட்டுட்டாங்க. அவருக்கு செலுத்த வேண்டிய மரியாதையை செலுத்திட்டாங்க. துண்டு போடுறவங்க எல்லாம் போட்டாங்க. வழி விட சொல்கிறாங்க. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் வழி விட்றாங்க. தலைவனை பார்த்த ஆர்ப்பரிப்பு, பூரிப்பு, மகிழ்ச்சி. அண்ணாமலையை நம்ம இது வரைக்கும் டிவிலேயே தான் பார்த்துட்டு இருக்கோம், நேரடியாக பார்க்க முடியலையே அப்படின்னு ஒரு எண்ணம். அதுவும் காலையில் வந்திருக்காரு. இந்த பிரச்சாரம் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக எடுக்கப்பட்ட காட்சிகள் தானுங்க இது. பாருங்க, அழகாக ஒதுங்கி நின்று வழி விடுவாங்க பாருங்க. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, ஒத்துழைப்பு தராங்க. அன்பு நண்பர்கள் அங்கிருந்து பிரச்சாரம் வழி விட சொல்கிறாங்க, கிளம்பி போகிறாங்க. இவ்வளோ கூட்டத்திலிருந்து ஒரு காவல்துறை இல்லாமல், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல், எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் இங்கிருந்து ஒரு தலைவர் கிளம்பி செல்வது என்பது இயலாத காரியம்தான். இருந்தாலும் அழகாக கிளம்பி போகிறாருங்க. நன்றிங்க, நன்றிங்க. நமக்கும் ஒருத்தர் வாழ்த்து சொல்கிறாரு, நன்றி. கிளம்பிடுச்சு வண்டி. இந்த லைவே கொஞ்சம் வேகமாக தான் ஓட்டுறேன் நான். ஏன்னா ரொம்ப தொலைவு போகணும், அங்கே போய் அவர் பேசுகிறத வர நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் வேகமாக தான் காலையில் எடுத்து அதை அப்படியே கொஞ்சம் வேகமாக லைவ் பண்ணி விட்றேன். மக்களை பொறுத்த வரைக்கும் வண்டிக்கு வழி விடலை பாருங்க. அங்கேயே சொல்கிறாங்க, வழி விடுங்கப்பா, போனோம்ப்பா, சரியான இடத்துல பிரச்சாரத்தை முடிக்கணும்ப்பா, கோயம்புத்தூரை இன்னைக்கோட கோயம்புத்தூரை முடிச்சாதான்பா தமிழகம் முழுவதும் மற்ற இன்னொரு சுற்று போக முடியும், எல்லாம் அண்ணாமலையை நம்பி தான்பா நின்று இருக்கிறாங்க, விடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு வேட்பாளருக்கும் போய் பார்த்தீங்கன்னா வணக்கம், போலாம் போலாம் போலாம், ரைட். பின்னாடியே ஒரு பட்டாளமே போகுது கொடியை பிடிச்சிக்கிட்டு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஏப்பா பெரும்பான்மை சமூகத்தினுடைய கட்சிகளுடலாம் கூட்டணி வச்சுங்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, அதுக்கப்புறம் முக்குலத்தோர் சமூகமாக இருக்கக்கூடிய நம்முடைய டிடிவி தினகரன், நம்முடைய பன்னீர்செல்வம் அவங்களுடைய அணியெல்லாம் சேர்த்து கூட்டணி வச்சுருக்காங்க. தமிழகத்தில் எதெல்லாம் பெரும்பான்மை சமூகமாக இருக்குதோ அந்த சமூகம் எல்லாம் பாஜகவில் கூட்டணியில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த சமூக மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அண்ணாமலைக்கு வரவேற்பு தரமாட்டாங்களா? அதெல்லாம் அந்த சமூகத்தினுடைய வரவேற்பு தான்யா, அண்ணாமலை கட்சி தலைவருக்காக தரலையா வரவேற்பு அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. இருந்தாலும் அதே மாதிரியான சமூக தலைவர்கள் மற்ற கட்சியில் கிடையாது, என்ன எல்லா கட்சியிலும் தான் இருக்கிறாங்க.
அதுவும் இல்லாமல் அரசியலுக்கு வந்து 3 ஆண்டு காலம் தாங்க ஆகுது. தலைவராக பொறுப்பேற்றும் 3 ஆண்டு காலம் தான் ஆகுது. அப்படி இருக்கிற ஒரு தலைவனுக்கு இவ்வளோ பேர் வர்றது பெரிய விஷயந்தான். அதுலேயும் பெரிய பெரிய ஜாம்பவான்களாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, அதில் 50 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இல்லை அரசியல் கட்சி தலைவராக இருந்து அவங்களிடம்லாம் கூட்டணி போகாமல் இந்த சமுதாய தலைவர்கள்லாம் மடக்கி பிடிச்சி எங்களுடன் வாங்க அப்படின்னு ஒன்று சேர்த்திருப்பதே அண்ணாமலை அவருடைய வெற்றி தான். இப்போ பாமக இருக்குது. பாமக பொறுத்த வரைக்கும் திமுக கூடவும் போகும், அதே மாதிரி அதிமுகவும் போகும், பாஜக கூடவும் போகும். ஆனால் திமுக பக்கமும் போக விடாம, அதிமுக பக்கமும் போக விடாம பாஜக பக்கம் கூட்டின்னு வந்ததே வந்து பெரிய விஷயம் தானுங்க. ஏன்னா எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் சரி, பெரிய கட்சி எதுவோ அதனுடன் தான் கூட்டணி வைப்பாங்க. ஏன்னா ஒரு சீட்டாவது வெற்றி பெறலாம். வெற்றி பெற்ற பிறகு யார்கிட்ட வேண்டுமானாலும் கூட்டணி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுவும் இல்லாம நம்ம கட்சிக்கு அதிகமான வாக்கு வங்கி இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணாமலை பிரச்சாரத்துக்காக ஏறிட்டாரு. என்ன பண்ணுறது, கூட்டம் தள்ளி இப்போ விட்டாதானுங்கள. நான் போய் அண்ணாமலைக்கு முன்னாடி நிற்பேன், பின்னாடி நிற்பேன், நான் போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீடியா பீப்புளை வந்து பார்த்தீங்கன்னா விடுறதே கிடையாது, கிட்ட நெருங்குறதே கிடையாது, விடுறது கிடையாது. அதனால தான் இவ்வளோ பெரிய கேமரா அழைப்பாயுது. பாருங்க, மீடியாவுக்கே வந்து இடம் விட மாட்டாங்க மக்கள். பேச போறாருங்க. கூட்டணியை சக்சஸ்ஃபுல்லாக முடித்த அண்ணாமலை அவர்கள் வெற்றியும் சக்சஸ்ஃபுல்லாக வெற்றி பெற்று காட்டணுங்க. எங்கே வெற்றி பெறாரோ இல்லையோ கோயம்புத்தூரில் வெற்றி பெறணும். அதற்காக தான் எல்லா தொகுதிக்கும் பிரச்சாரம் போனாலும் அவர் தொகுதியில் 3 நாளாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
அன்பார்ந்த பெரியவர்களை, தாய்மார்களே, அற்புதமாக நம்முடைய ஆணைக்கட்டியில் நின்று கொண்டிருக்கிறது. நம்முடைய அன்புக்குரிய மலைவாழ் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி,
வெயிலுங்க, மைக் வந்து ஒர்க் பண்ணா சரியா, அதனால தான் விட்டு விட்டு கேட்குது.
கிராமத்திற்கு வரக்கூடிய வசதிகள், ஆதர்ஷ் கிராமமாக நம்முடைய பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி எல்லாம் கூட ஆதி ஆதர்ஷ் கிராமம் என்கிற திட்டம் மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க. போன வாரம் தான் உங்களுக்கு 108 வீடுகள் ஆணைக்கட்டியில மோடி திட்டத்துல சாங்ஷன் ஆயிருக்கு. அதனால இந்த பகுதியில் நம்முடைய மத்திய அரசுடைய திட்டங்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு பகுதி ஆணைக்கட்டி என்று கொண்டிருக்கிறோம். அது ஆணைக்கட்டி என்றால் எல்லா மக்களுக்குமே தெரியும். தமிழக அரசு பாருங்க, நம்ம பாட்டு நச்சமா இருக்கிறாங்க. நம்ம வந்து கூட தாண்டி இந்த பகுதியில் உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், வளர்ச்சி எல்லா பகுதிகளுக்கும் வர வேண்டும். குறிப்பாக நம்முடைய ஆணைக்கட்டி பகுதிக்கு வர வேண்டும். அடிப்படை வசதிகள் எல்லாம் இங்கே இருக்க வேண்டும். அது நடக்க வேண்டும் என்றால் இந்த முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டியது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கிராமத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்கள் நீங்கள் கேட்டு பாருங்க, நிதி எங்கிருந்து வருதுன்னு கேளுங்க. மாநில அரசுடைய நிதியா மத்திய அரசுடைய நிதியா? உங்க ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் சொல்வார்கள், வரக்கூடிய நிதி எல்லாமே மத்திய அரசுடைய நிதி என்று சொல்வார்கள். குறிப்பாக மலை பகுதிகளுக்கு சிறப்பு திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லை சகோதர சகோதரர்கள், எங்களுடைய ஆசை தனித்தனியாக ஏகலவ்யா பள்ளிகள் கொண்டு வர வேண்டும். மலைவாழ் பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏகலவ்யா பள்ளி இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு. அந்த ஏகலவ்யா பள்ளி இன்னும் அதிகப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக மலைவாழ் பகுதியில கல்வியினுடைய தரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். கல்வியினுடைய தரம் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் ஏகலவ்யா ரெசிடென்சியல் ஸ்கூல், அங்கேயே தங்கி படிக்கக்கூடிய பள்ளிகள் ஏகலவ்யா பள்ளிகள். அது குறிப்பாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில மலைவாழ் பகுதி மக்கள் எங்கே அதிகமாக இருக்கின்றார்களோ அனைவருக்கும் கூட ஏகலவ்யா பள்ளிகள் வசதிகள் இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவாக இருக்கின்றன. இரண்டாவது, அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லா திட்டங்களும் கூட தங்கு தடையின்றி உங்களுக்கு வரணுங்க. தங்கு தடையின்றி வீடு வரணும். கிராமத்தில் குடிநீர் என்பது பைப்பு மூலமாக வந்து சேரணும். எல்லா வீடுகளுக்கும் கூட எரிவாயு சிலிண்டர் வரணும். 100% மோடி ஐயாவுடைய திட்டம் உங்களுக்கு வந்து சேர வேண்டும். தங்கு தடையின்றி வர வேண்டும். அதற்கு இன்று நமக்கு தேவை பாராளுமன்ற உறுப்பினர் மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்தவர், மோடி ஐயா நினைக்கக்கூடியது எல்லாம் கோயம்புத்தூரிலே செயல்படுத்தக்கூடியவர் ஒருவர் வேண்டும். அதனால்தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இங்கே பாராளுமன்ற வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறார். அதனால் உங்களுடைய அன்பு ஆதரவை இந்த நேரத்தில் நான் கோருவது, ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லோரும் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 400 இடங்களை தாண்டி, 400 எம்பிக்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் உட்கார்ந்து எவ்வளவு தூரம் பிரதமர் டெல்லியில் இருக்கிறாரோ அவ்வளவு தூரம் நமக்கு நல்லது. முதல்ல வளர்ச்சி பார்த்தீங்கன்னா தூரமாக இருக்கக்கூடிய பகுதிகளை வராதுங்க, எல்லாம் மறந்துடுவாங்க. மலைவாழ் பகுதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வராது. தனியார் நிறுவனங்கள், அறக்கட்டளைகள் இவங்க வந்து ரோடெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் அரசு முழுமையாக களத்தில் வந்து தூரமாக இருக்கக்கூடிய மலைவாழ் பகுதிகளுக்கெல்லாம் அடிப்படை வசதிகள் என்ன வேண்டுமோ அதை மோடி அவர்கள் செய்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அன்பு சகோதரர்களே, இந்த தேர்தல் என்பது டெல்லியில யார் ஆட்சி அமைக்கிறார்கள் என்பதை தீர்மானிப்பதற்கான தேர்தல். நம்ம உள்ளூர் கவுன்சிலர் யாருங்க, வார்டு கவுன்சிலர் யாரு, பஞ்சாயத்து தலைவர் யாரு, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யார், அதற்கான தேர்தல் இல்லைங்க. டெல்லியில யார் ஆட்சி அமைத்தால் ஆணைக்கட்டுக்கு நன்றாக இருக்கும். இதான் தேர்தல். இதை மட்டும் நான் வச்சுக்க. ஏன்னா அன்பான வேண்டுகோள் பெரியவர்கள் தாய்மார்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், டெல்லியிலே ஆட்சியிலே யார் அமைத்தால் நமக்கு நல்லது அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சு நீங்க ஓட்டு போடணும் ஐயா. ஆனால் இந்த முறை தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வந்து ஆட்சி கட்டிலே அமர வேண்டும். மிக முக்கியமாக 100% மத்திய அரசுடைய திட்டங்கள் இங்கே வந்து சேர வேண்டும். அது மட்டும் இல்லை, இங்கிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா இங்கிருந்து கொஞ்சம் ஆரம்பிச்சு போனீங்கன்னா 2-3 பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு. குறிப்பாக இந்த செங்கல் சூளை எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மண் எடுப்பது அடிப்படை பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அதற்கு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை குழந்தையும் கிள்ளி வச்சு தொட்டில் ஆடுறாங்க. இதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஒரு குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கும். அது திமுக வந்து குழந்தை கேட்டுவான். குழந்தை அது மட்டும் திரும்ப இன்னொரு திமுக வருவான். ஏன் இந்த குழந்தை அழுவுனது? மோடியை கிள்ளி வச்சார், அதனாலதான் அந்த பாப்பா அழுவுனா. இந்த பொய் பிரச்சாரத்தை உடைத்து இந்த குழந்தையை கிள்ளி வச்சு செங்கல் சூளை பிரச்சனை 10 வருடங்கள் பிரச்சனை ஆட்சிக்கு இவர்களே படுத்து கொண்டிருந்தார் போடுறாங்க.
குழந்தை அழுதா கூட மோடி கிள்ளிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லி விட்டுருவாங்களாம்.
தீர்வு வேண்டும் என்றால் நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். சுற்றுச்சூழல் அமைச்சர்கிட்ட பேசி ஐயா ஒரு தீர்வு கொண்டு வருவோம். தீர்வு வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதிக்கக்கூடாது. இதெல்லாம் அதிகமாக செம்மண் இருக்கக்கூடிய பகுதி இங்கிருந்து கொஞ்சம் கீழே இறங்கிட்டீங்கன்னா மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதிக்கப்படக்கூடாது. அதே நேரத்தில் இயற்கையை பாதிக்காத வாழ் நம்ம ஒரு விஷயம் எடுத்துக்கணும். இயற்கை வந்து உங்களோட இருக்கிறது. மலை காடெல்லாம் பாருங்க, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக உங்களுடைய முன்னோர்கள் காத்தது. அரசு வந்து இந்த மலை பாதுகாத்தாங்களா இல்லையோ, நீங்களாம் பாதுகாத்து இந்த மலை காடுகளை வைத்திருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய கடமை இருக்கிறது. இந்தியாவில பாத்தீங்கன்னா நகரத்தில் இங்க இருந்து ஆக்சிஜன் நீங்க தான் கொடுக்குறீங்க. நகரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஆக்சிஜன் நீங்க தான் கொடுக்குறீங்க. அதனால இது போன்ற பகுதிகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்னும் 10 வருஷம் ஆச்சுன்னா எல்லாம் இங்க தாங்க வருவாங்க. எல்லாம் மொத்த ஊரே பாருங்க, அணைக்கட்டில தான் இருப்பாங்க. யாரும் கீழே இருக்க மாட்டாங்க. எல்லாரும் இயற்கை வேணும், எல்லாருக்கும் மரம் வேண்டும், எல்லோருக்கும் காட்டு வேண்டும். இன்னும் 10 வருஷம் கழிச்சு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மரமே ஒரு வைரத்துக்கு சமம். ஒரு வைரம் எப்படி இருக்கிறதோ ஒரு வைரத்திற்கு சமம் ஒரு ஒரு மரமும் கூட. அந்த அளவுக்கு அணை கட்டி 10 ஆண்டுகள் கழித்து கூட அதே பொருளோடு இருக்கும். அதே நேரத்தில் வளர்ச்சி இருக்கும். இரண்டையும் சமமாக பார்த்து செய்யணும் ஐயா. அதான் மோடி ஐயாவுடைய விருப்பம். இன்னைக்கு நம்முடைய பழங்குடியின மக்கள் நிறைய இருக்கிறாங்க. பழங்குடியினத்தை பொறுத்தவரை இந்தியாவுடைய ஆதி குடிகள் என்று சொல்லுவோம். இந்தியாவுடைய முதல் குடி. இந்தியாவில முதன் முதலாக வந்ததே பழங்குடியினம் தான். அவர்கள் தான் முதல் குடி. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பழங்குடியினருக்கு காங்கிரஸ் ஆட்சியில வேறு வேறு பகுதியில அவருடைய ஆட்சி காலத்துல பெரிய ஒரு மரியாதை இருந்தது. இன்னைக்கு மோடி ஐயா அரசியல் அங்கீகாரமே திரௌபதி முர்மு அம்மா அவர்களை இந்தியாவுடைய குடிமகனாக்கியிருக்கிறார். அதாவது ஒரு பழங்குடியினத்தில் பிறந்த ஒரு தாய்மாரை மலைவாழ் இனத்துல பிறந்த ஒரு தாய்மாரை இன்னைக்கு இந்தியாவுடைய முதல் குடிமகனாக்கி ஒரு பெரிய கௌரவம். அது மட்டும் இல்ல, மோடி ஐயா தான் இன்னைக்கு ஒரு நாள் வந்து பழங்குடி இனத்திற்கான ஒரு நாள், ஜன்ஜாதி திவாஸ் அப்படின்னு ஒரு நாள் பழங்குடி இனத்திற்காக முழுவதும் கொண்டாட வேண்டும் கொண்டு வந்திருப்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் மோடி அவர்கள் பழங்குடியின மக்களுக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். மலைவாழ் மக்களுக்கு பாதுகாவலராக மோடி அவர்கள் இருக்கின்றார். இதை தாண்டி இருக்கக்கூடிய மேன் அனிமல் கான்ஃபிளிக்ட் ஐயா, குறிப்பாக திருநகருக்கும் நம்முடைய இடத்துக்கு வந்துருது, நம்முடைய விவசாய பொருட்கள் எல்லாம் அழிக்கிறது ரொம்ப நாளா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதற்கு நீங்க அமர்ந்த ஒரு தீர்வை நாம் கண்டுபிடிப்போம். மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் ஏப்ரல் 19ஆம் தேதி இதற்கெல்லாம் தீர்வு தாமரை மட்டும்தான். நம்முடைய தாமரை மட்டும்தான் இதற்கு தீர்வு. அதனால் இங்க இருக்கக்கூடிய ஆணைக்கட்டில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் எல்லோரும் இந்த முறை உங்களுடைய ஆதரவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பது டெல்லியில யார் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த ஒரே வண்டி தாங்க டெல்லி போகாது, ரெண்டு வண்டி டெல்லி போகாது, ஒரு வண்டி மட்டும்தான் டெல்லி. ஏன்னா மிச்சம் லோக்கல் வண்டி அப்படி இங்கே தான் சுத்திட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன நடக்குது, உங்களுக்கு என்ன செய்யணும், என்ன திட்டங்கள் நமக்கு இருக்கு, என்ன பள்ளிக்கூடம் கொண்டு வரணும், அவங்களுக்கு ஏற்கனவே பள்ளிக்கூடமே என்னன்னே தெரியாது இல்லையா? பழங்குடியின மக்களுக்காக, மலைவாழ் மக்களுக்காக ஒரு பள்ளிக்கூடமே நம்ம நடத்துறோம், உங்களுக்கு புரிஞ்சது தெரியாது, லோக்கல் போற வண்டிங்க ஐயா. ஆனா இன்னைக்கு டெல்லிக்கு எந்த வண்டி போதுன்னு பார்த்து நீங்க ஆதரவு கொடுக்கணும். டெல்லிக்கு போற ஒரே ஒரு வண்டி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வண்டி. நீங்கள் தாமரை சின்னத்துல வாக்களித்து இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கு, பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கு அன்பு வேண்டுகோள், நீங்க தாமரை சின்னத்திற்கு டெல்லியில யார் ஆட்சி அமைக்கிறாங்க பார்த்து நீங்க ஓட்டு போடணும், ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, நம்ம சித்ரா ஐயா மதிப்புக்குரிய எல்லா மக்களுக்கும் கூட சேவை செய்யக்கூடியவர் என்னோடு இருக்கின்றார். அதே போல நம்முடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் ஜெயபிரகாஷ் அவங்க இந்த பகுதியில் மிக கடுமையாக கட்சியை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன இருக்கிறாங்க அவங்களுடைய வேண்டுகோள், இந்த பகுதியில் ஒரு டாஸ்மார்க் இருக்குங்க, டாஸ்மார்க் பாருங்க, மக்களுக்கெல்லாம் தொந்தரவு பண்றாங்க, அது கீழே போய் மக்களுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, 500 ரூபா 400 ரூபா, இவங்க எல்லாம் டாஸ்மார்க் திறந்து வச்சிடலாம், எப்படி நன்றாக இருக்க முடியும் என்று. அதனால் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன், ஒரு டாஸ்மார்க் எடுப்பதற்காக நாங்கள் அரசியல் இல்லைங்க, எல்லா டாஸ்மார்க் எடுக்கிறதுக்காக அரசியல். அதுவும் நிச்சயமாக நாங்கள் செய்து காட்டுவோம். காரணம், இந்த குடி பார்த்தீங்கன்னா கிராம வீட்டுக்குள்ள வந்து பெண்களுக்கெல்லாம் பெரிய மன உளைச்சலை வந்து குடி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் கள்ளுக்கடைகளை திறந்து டாஸ்மாக்கை மூடுவோம் அப்படின்னு. இதை குடிக்கிறவங்களை போய் நம்ம கையை கட்டி குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? கரெக்டா நான் சொல்றது. அவர் கோபுரம் என்ன, ஒரு ஜனநாயகத்துல குடிக்கூடாதுன்னு சொன்னா என்ன அது ஒத்துக்காங்க, நான் உங்களோட இருக்கேன். ஆனா நான் என்ன சொல்றேன், சாராயத்தை குடிச்சு இதுக்கு வயிறுல புண்ணாகணும், கள்ளுக்கடையை திறந்து வச்சிருவோம், கள்ளுக்கடையில குடிச்சு நாம சொல்றோம். அதனால் நாம் சொல்வது எல்லாத்தையும் மூடுவோம்னு சொல்லிங்க, டாஸ்மாக்கை மூடிட்டு கள்ளுக்கடைகளை திறந்துரும். கேரளா பக்கத்துல அந்த பக்கம் பாட்டு தாண்டி போங்க, கள்ளுக்கடையில இருக்கு. அதனால் நாம் சொல்வது டாஸ்மார்க் வேண்டாம். அது வந்து ஸ்பிரிட், அது வந்து குடிச்சீங்கனாவே உடம்பு எல்லாம் கெடுத்து குடலை அரித்து இன்னைக்கு நல்லா இருக்கும். 50 ஆண்டுகள் கழிச்சு 50 வருஷம் கழிச்சு எத்தனை பணம் செலவு பண்ணி உடம்பு பார்க்குறீங்க. அதெல்லாம் உங்களுடைய குழந்தைகளுடைய கல்விக்கும் வாழ்க்கை மேம்படுவதற்கும் செலவு செய்ய வேண்டிய பணம். அதனால் நாங்கள் இதில் தெளிவாக இருக்கின்றோம். அதற்கும் நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்கும். பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி தாமரை சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தாங்க இத்தனை செய்ய முடியும். இதெல்லாம் தாண்டி இன்னொன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றோம். இன்னைக்கு திமுகவுடைய என்னங்க, 5 வருஷம் மக்களை மறந்துடும். தேர்தல் நேரத்தை வா, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறீங்க, தேர்தல் அப்ப உங்களை ஓட்டு போடுறது, மறுபடியும் மறந்து 5 வருஷம் கழிச்சு வா. இதே பண்ணி பண்ணி தான் ஐயா நம்ம ஏழையா இருக்கும். ஏன் நாம் ஏழையாக இருக்கின்றோம்? நம்மளோட பகுதியில் ஏன் முன்னேற்றம் வரவில்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் நினைக்கிறான், நம்மை விலை பேசி விடலாம் என்று நினைக்கிறான். நம்ம விலை இருக்குங்களா? விலை பேச முடியுமா? நம்மளே ஆடு மாடு போன்ற ஒரு மனிதனை விலை பேச முடியுமா? இன்னைக்கு திமுக அப்படி நினைக்கிறான். அதெல்லாம் இந்த தேர்தலில் 2024 தேர்தலில் நீங்கள் உடைத்தெறிந்து தகர்த்தெறிந்து உங்களுடைய ஆதரவு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். அணைக்கட்டில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கு, பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கு எல்லோரும் உங்களுடைய ஆதரவை கோருகின்றோம் தாமரை சின்னத்திற்கு. அதே நேரத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முக்கியமான தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் வந்து பாஸ்கர் அவர்கள் வண்டிக்குள்ள தான் இருக்காங்க. பாஸ்கர் வண்டிக்குள்ள இருக்காரு. ஏன்னா டெல்லி போற வண்டி நான் ஏறிட்டேன். நம்ம இந்த வண்டி தாங்க வேணும், தான் மோடி ஐயாவை வந்து ஆட்சி கொண்டு வர வண்டி, அதனால் வண்டியில் ஏறி விடுகின்ற என்று பாஸ்கர் நமக்கு அன்பு ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு நன்றி தெரிவித்து மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்கள் பெரிய நாயக்கமாரி அவர்கள்.
பால் அவர்கள், ஆட்டோ குமரன் அவர்கள், தடாக மயில்சாமி அவர்கள், ருக்குமணி அவர்கள், அக்கா பிரேம ராணி அவர்கள், ரகுராம் அவர்கள், காசிலிங்கம் அவர்கள், மல்லிகா அவர்கள், அனந்த்குமார் அவர்கள், பெருமாள் பாண்டி அவர்கள், ஜீவா ஜீவன் சக்கரவர்த்தி அவர்கள், மலர்கொடி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எல்லா அன்பு சொந்தங்கள், இளைஞரணி அன்பு தம்பி அங்க இருக்கிறாங்க.
மாவட்ட தலைவர் மணிகண்டன்.
பாருங்க, வடக்கு மாவட்ட தலைவர் மணி அவர்கள் எவ்வளவு எவ்வளவு இளமையா இருக்கிறார் பாருங்க. அரசியலில் மிக மிக இளமையாக இன்னும் ஒரு நிறைய தூரம் செல்லணும். ஆண்டவன் அவர்கள் அருள் புரியட்டும். மணி அவர்களுக்கும் அவருடைய அன்பு சகோதரர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ராமன்ஜி ஐயா நிற்கிறாங்க. தயானந்த சரஸ்வதி ஆசிரமத்தினுடைய நிர்வாகி இருக்கக்கூடிய ராமனையா வந்து பார்க்கறாங்க என்ன நடக்குது தேர்தல் களத்தில். இல்ல ராமனையா தெரியும், இந்த பகுதியில் கூட எப்பொழுதும் அன்பு மாறி அளப்பரியும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ராமனையாவுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள் சகோதரர்கள் இருக்கிறாங்க. கவுண்டம்பாளையத்துடைய சட்டமன்ற பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் வி.என். ராஜு, மாவட்டத்துடைய துணைத் தலைவர் மகாலட்சுமி அவர்கள், சிவசக்திவேல் அவர்கள், விநாயகம் அவர்கள், மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் எஸ்பி பிரிவை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்து, ஆணைக்கட்டினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தளபதி செந்தில்குமார் அவர்கள், இந்த ஒன்றியத்தினுடைய துணைத் தலைவர் கார்த்திக் அவர்கள், ஊராட்சி செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய குமரன் அவர்கள், மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் பாட்டாளி மக்கள் கட்சி மணிகண்டன் அவர்கள், மாவட்ட இளைஞர்
எப்போ எவ்வளோ நிர்வாகிகளை படபடபடன்னு படிக்கிறாருப்பா.
ஒன்றிய செயலாளர்
எக்கச்சக்கமான நிர்வாகிகளை படிச்சுட்டு இருக்காரு.
அன்பு சகோதரர் எல்லா கூட்டணி கட்சி
அவ்வளோ பேர் அங்கே வந்திருந்தாவே, ஆளுக்கு 2 பேர் கூட்டு வந்தாவே எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கும். அதனால தான் அவ்வளோ கூட்டம் இருந்தது பொழுது.
வேறொரு விதமாக நான் மாற்றிக்கிறேன், வேற மாதிரி மாற்றணும்.
போகிற வழியில் நிறுத்தி இங்கே ஆணைக்கட்டியில் பேசிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வற்புறுத்துனாங்க.
ஆணைக்கட்டி அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது வளர்ச்சியும் இருக்கணும்,
அதனால் உக்காந்து அங்கே நின்று பேசிட்டு தான் போகிறார்.
எல்லா கோயம்புத்தூரும் இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து ஆணைக்கட்டியை நோக்கி தான் வரப்போறாங்க. எப்படி நான் சொல்றேன் கேட்டுங்க. அதற்கு தகுந்தாற் போல் ஆணைக்கட்டியை நாம் தயார் செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய வாக்கு தாமரைக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை வைத்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். பாரத புகழ் பாரத் மாதா.
ம்.
இயற்கை தந்த மிகப்பெரிய கொடையாக மலைகளின் மீதும் மலைவாழ் மக்களின் மீதும் மிகப்பெரிய ஒரு மரியாதையை வைத்திருக்கக்கூடிய மலை அண்ணாமலை அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டு மிகச் சிறப்பான ஒரு ஏற்பாடை செய்த இந்த ஆனைகட்டி பகுதியை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய காவிப்படை மறவர்களுக்கும்
ம். கலைந்து போங்கப்பா, அவர் வெளி இடத்துக்கு போகணும்ப்பா. அவருக்கு வண்டி விடுங்க, பின்னாடியே வண்டி நிற்குது ரோட்டில் நின்றுக்கிட்டு.
சகோதர சகோதரிகளை, இங்க பாருங்க எவ்வளவு கொடுத்து வச்சவங்க.
ஆ.
பாலத்திற்கு அன்னபுரம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் கேரளா பகுதியில் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாலத்துக்கு இந்த பக்கம் கோயம்புத்தூர்ல உங்களுடைய அன்பு தம்பி அண்ணாமலை வேட்பாளராக இருக்கின்றார். ஆனால் கிருஷ்ணகுமார் அவர்களை பற்றி நமக்கு தெரியும், ஒரு கடுமையான களப்பணியாளர், கடுமையான உழைப்பாளி. ஆனால் இங்க நிறைய நண்பர்கள் இந்த பாலத்தை தாண்டி கேரளா பாட்டில் இருக்கவங்க இங்க வந்திருக்கீங்க. அதனால் உங்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அட்டப்பாடிக்குள்ள அந்த பாலத்தை தாண்டியவுடன் கேரளாவுடைய பாத்திரத்துங்க. அட்டப்பாடிக்குள்ள நம்முடைய அன்பு சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் அண்ணன் பிரச்சாரம் பண்ண வரோம், நான் கூட்டிட்டு வரோம். கேரளாக்குள்ள வரோம், கேரளா 3 நாள் இருக்கு, கூட்டிட்டு வரோம். நன்றி.
கேரளாவுக்கு பிரச்சாரத்துக்கு போறாரா, அப்பவும் வருவாராம், அங்கேயும் இங்கே பேசுவாராம் யானைக்கட்டியில். அதனால் விடுங்கப்பா, நான் எங்கேயா போகிறேன்பா அப்படிங்கிறார் அவரு.
நன்றி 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 என சொல்லி மிகச் சிறப்பான ஒரு ஏற்பாட்டை செய்த
ம்.
வண்டி எடுக்காம எங்கே போக போறாரு? வண்டி எடுப்பாருப்பா, கலைஞ்சு போங்கப்பா, போங்க.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய காவிப்படை தொண்டர்களுக்கும்
காவி படைன்னு சொல்கிறீங்க, ஆனால் காவி படையை காணலை. ஆனால் பொதுமக்கள் தான் நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல எல்லாமே. எங்கே காவி படையே தெரியலீங்களே. சரி, வழியை விட்டால் தானுங்களே. கேமரா என்ன பண்ணுது, ஸ்டக்காகி ஸ்டக்காகி ஓடுது. நான் நீனு போட்டி போட்டு அண்ணாமலை இறங்கி நடக்க விட மாட்டுறாங்க. மரியாதை செலுத்துறது தான் ஃபஸ்ட்டாக.
அதிமுக தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு மாவட்டத்தினுடைய செயலாளர் சகோதரர் சுப்பன் இளங்கோ அவர்களும் இந்த பகுதியை சார்ந்த
குழந்தை குட்டியெல்லாம் வந்து நின்று ஃபோட்டோ எடுக்குது. அதுக்கெல்லாம் ஓட்டு இருக்குதா இன்னும் தெரியலையே.
கட்சியினுடைய சகோதரர்கள் மாவட்டத்தினுடைய செயலாளர் செல்வராஜ் அவர்கள் வருகிறார்கள்.
விடுங்கப்பா அவரை.
செல்வராஜ் அவர்கள் வருகிறார்கள். அவர்கள்
பிரச்சாரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறோம், ஆனால் விட மாட்டுறாங்க. வந்துட்டீங்க, மொத்த பேரையும் பார்த்துட்டு போங்க அப்படிங்கிறாங்க. மொத்த பேரையும் பார்த்துட்டு போனோம்னா அவர் எப்போ போய் பிரச்சாரத்தை முடிப்பார்? அதுவும் கேரளாவுக்கு வேற போகணுங்கிறாரு. பாரு அங்கே ஒரு அண்ணா பேசிட்டீங்க, ப்ரெஸ் மீட்டுக்கு வாங்கினே அப்படிங்கிறாங்க பத்திரிகையாளர். என்ன பண்ணுறது, இதில் செல்ஃப் வேறு எடுக்கணும். வந்துரு, எல்லாருடைய தேவையும் பூர்த்தி செய்யணும். அவர் என்ன பண்ணுறது, டைம் ஆகி போச்சுன்னு அங்கே கூட இருக்கிறவங்க பிரச்சாரத்தை ஒருங்கிணைக்கிறவங்க டைம் ஆகி போச்சு வரீங்களான்னு சொல்லிட்டு கையை விட்டு வேற அண்ணாமலை கேட்குறாங்க. ஒரு வேளை பசியாக இருக்குமோ? இருக்கு இருக்கு. ஏன்னா டைம் என்ன ஆகுது, 9:40 ஆகுது.
அவருடைய தொண்டர்கள் வருகிறார்கள். அவரை வருக வருக வரவேற்கிறோம்.
ஆமாம், இதுக்கு இடையில யாரெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு மரியாதை செலுத்துறா அவங்களாம் வேறு அழைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் மரியாதைன்னு சொல்லிட்டு எல்லாருடைய குறையும் காது கொடுத்து கேட்டுட்டு இருக்காரு. நான் காவல்துறையே இல்லைன்னு நினச்சேன்பா. அங்கே அவருக்கு ஸ்பெஷலாக போடப்பட்டிருக்கின்ற துணை இராணுவ படையினரை தொப்பி போட்டு அந்த இடத்துல இருக்கிறாரு, இருக்காங்க. ஆமாம், எவ்வளோ தொலைவில் வந்து பாரு, எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க, வழிவிட சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரம் கலைஞ்சாங்கன்னா அந்த ரோடு ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரோடு ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா போக்குவரத்துக்கு வழி விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி ரோட்டுக்கு ஓரமாக வந்து அவருக்கு வந்து மரியாதை செலுத்துறாங்க, சால்வையெல்லாம் போடுறாங்க. ஆமாம், ஒன்றும் இல்லை, எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு அவருக்கு எல்லா விதமான மரியாதையும் செலுத்தலாம். இப்போ வந்து அடுத்த இடத்துல பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு அனுமதிக்கலாம். ஒரு இடத்துல பேசிட்டு வந்தாருன்னா அடுத்த அடுத்த இடத்த நகர விடணும். நம்ம முதலமைச்சர் ஐயா கூட தான் வாக்கிங் போகிறாரு காலையில். காவல்துறை வச்சு கட்டுப்படுத்துகிறாங்க கூட்டத்தை. இந்த பாரு, சார சாரையாக வந்துகிட்டே இருக்காங்க. இவங்கெல்லாம் மீறி அப்புறம் எப்படி போகிறது? அன்புக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. அது வரை போக்குவரத்து தடை இருக்கக்கூடாது. பேருந்து போகுது, பிரச்சார வாகனம் இருக்குது.
பெரியவர்கள், தாய்மார்களே, அற்புதமான நம்முடைய ஆணையை நின்று கொண்டிருக்கிறது. நம்முடைய அன்புக்குரிய மலைவாழ் மக்கள் அதிகமாக.